அத்திரி முனிவர், அனசூயை தேவி இவர்களுடைய தவத்தின் பலனாக பிறந்தவர் தான் சந்திர பகவான். சந்திர பகவான் பொதுவாகவே மனோகாரகன்னு சொல்லுவோம். மகிழ்ச்சி இருந்தா வாழ்க்கை, கலைத்திறமை, செல்வம், புகழ், நல்ல பிள்ளைகள், நல்ல மனநல, எல்லா விதங்கள்லுமே ஒரு மாதிரி செழிப்பா இருக்கணும், அழகா இருக்கணும் அப்படின்னா சந்திர பகவானுடைய அனுகிரகம் தேவை. சோ இவரையே அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு வணக்கம். சந்திர பகவான் அதிபதினாவே கடகராசிக்கு எப்படி இருப்பாங்க? ரொம்ப அழகா இருப்பாங்க. இவங்க மத்தவங்களை வந்து பேசி மயக்கணும், இல்ல ஏதாவது செயல்பாடுகளால வந்துட்டு ஒருத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல மற்றவர்களுக்கு தன்னால ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஏன்னா நம்ம நிலாவை பார்த்து யாருங்க வந்து ரசிக்காத ஆட்கள் யாராவது இருக்காங்களா? அது போலதான் அழகு, பேரு, புகழ் எல்லா திறமையும் இருந்தாலும் கடகராசி கஷ்டப்படுறதுக்கான காரணம் எப்படி சந்திர பகவான் ஒரு 15 நாள் வந்துட்டு வளர்றதும் 15 நாள் தேர்றதுமா இருக்காரோ அதே போலதாங்க. எப்ப இவங்க சந்தோஷமா இருப்பாங்க, எப்ப இவங்க கஷ்டத்துல இருப்பாங்கிறது சொல்லவே முடியாது. இவங்களுக்கு எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதனாலதான் கடகராசி வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு மாதிரி மனசை வந்து அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து திருப்திங்கிற ஒரு நிலையே இருக்கவே இருக்காது. ஆனா மத்தவங்களுக்கு உதவி செய்தே என்ன சொல்றது, நலிஞ்சு போன ராசினாக்க கடகராசி சொல்லலாம். கடகம் அப்படின்னாவே என்ன தெரியுங்களா? தியாக உள்ளங்க. அம்மாவுடைய மனசுதான் வந்து கடகராசி. அது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் வயதானவங்கள கூட இருந்தாலும் சரி, பெரிய பெரிய அதிகார தோரணையில அதிகார பதவியில உட்கார்ந்திருந்தாலும் கடகராசிக்காரர்கிட்ட அந்த என்ன சொல்லுவாங்க, பாவம் பாக்குறது இந்த வேலை வந்துட்டு கடகத்துக்கிட்டே இருக்கும். இவங்க பாட்டுக்கு ரோட்ல போயிட்டு இருப்பாங்க. திடீர்னு யாராச்சும் ஒருத்தவங்க வந்து வருத்தப்படுற மாதிரி பார்த்துட்டானா போதும், அப்படியே மனசு வந்து உருகி போயிடும். இந்த பதிவு வந்து பாத்தீங்கன்னா தலை பார்த்துருப்பீங்க, மனம் உருகி போகக்கூடிய கடகராசின்னு தான் போட்டிருப்போம். புரியுதுங்களா? உங்க மனசு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இலகன மனசு. இது வந்து எல்லாருமே பயன்படுத்திப்பாங்க. எல்லாருமே உங்களால நல்லா இருப்பாங்க. ஆனா உங்களால நல்லாவே இருக்கவும் முடியாது. போட்டி, பொறாம, அடடா இவளா நல்லா இருக்காளா, இவனா நல்லா இருக்கானா அப்படின்ற ஒரு சுத்தி முத்தியும் ஏன் கூட போறவங்கள இருந்து எல்லாருக்குமே உங்கள் மீது ஒரு கண் இருந்துட்டு தான் இருக்கு. இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியாது. கண் திருஷ்டியாலவே கவலைப்படக்கூடிய ராசி கடகராசி. எல்லாருக்கும் நல்லது நினைப்பாங்க. ஆனா சத்தியமா இவங்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஈரம் கூட துரோகம் நினைக்க தெரியாது. சட்டுன்னு உணர்ச்சி வசப்படுறாங்க. ஜலராசி இவங்க. ஸோ பாச மிகுதி அதிகம். புரியுதுங்களா? தாய் எல்லாரையும் சந்தோஷமா வச்சுக்க நினைப்பாங்க. மனசுனாக்க தங்கமான மனசுக்கு சொந்தக்காரங்க. வெள்ளை மனசு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது வெள்ளை மனசு பிள்ளை குணம். ஓகேவா? சாத்வீக குணம், அமைதியை நினைப்பாங்க. அமைதியா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நினைக்கிறது. தெய்வத்துக்கிட்டே இவங்க போய் வழிபாடு செய்யுங்க. 1 கோடி ரூபாய் கையில கொடுத்துட்டு கூட நான் இந்த வச்சு நீ பொழைச்சிக்கோ அப்படின்னாக்கா சுயநலமா சிந்திக்க தெரியாது. ஸோ இதை வச்சு நம்ம யாருக்காவது வந்து உதவி பண்ண முடியுமா, போதும் எனக்கு இவ்வளவு கொஞ்சமா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அந்த போதுங்கிற அந்த கொஞ்சத்தை கூட மத்தவங்க யாருக்காவது தேவை இருந்தா அதை விட்டு கொடுக்கறதுக்கும் தயங்காதவங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. தன்னலம் இல்லாம உழைச்சு தனக்கு எதுவுமே வேண்டாங்கிற அளவுக்கு எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்தாலும் கடகத்திற்கு மீதி இருக்கக்கூடிய பேரு புகழ் என்ன தெரியுங்களா? சுயநலவாதி. பெருசா கொடுத்துட்ட, இப்படி மற்றவர்கள் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லாம இவங்களால ஒட்டுமொத்த வாழ்க்கையும் சுரண்டிக்கிட்டு நல்லா இருந்தும் இவங்களை வந்து தூத்தக்கூடிய ஆட்கள் பல பேர். பல துரோகங்களை பல வகைகள்ல சந்திச்சு கண்ணீராலேயே ஒவ்வொரு நாளையும் கடந்து வரக்கூடிய ராசினாலையும் கடகராசி தான். இவங்களுக்கு அழகு இருக்கு, பேர் இருக்கு, புகழ் இருக்கு, திறமை இருக்கு, எல்லாமே இருந்தும் ஏன் இவ்வளவு கஷ்டம் அப்படின்னா, இவங்களுக்கு அலைப்பாயக்கூடிய மனசு, இவங்களோட மனசை வந்து இவங்களுக்கு கட்டுப்படுத்த தெரியறதில்ல. புரியுதுங்களா? அதாவது மனம் போன போக்குன்னு சொல்லுவாங்க, அது போல இவங்க நடந்துப்பாங்க. இப்போ ஒண்ணு யோசிப்பாங்க, இந்த வேலையை இன்னைக்கு செஞ்சு முடிச்சிடணும் அப்படின்னு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சமயத்துல மத்தவங்க யாராவது ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க சிறப்பா செய்யாம வேணும்னே ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வைங்க. அதை பார்க்கக்கூடிய கடகம் என்ன செய்யணாக்க, சரி ஏன்டா இப்படி பண்றாங்க, அது வந்து அவங்களுக்கு பாதிப்பை கொடுத்துருமே, அவங்க கஷ்டப்படுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலை வெட்டிலாம் அப்படியே போட்டது போட்ட வாக்குல போட்டுட்டு அவங்களுக்கு உதவி செய்ய போயிடும். கடகராசி பெரும்பாலும் கஷ்டப்படுறதுக்கும் தோல்வி அடையிறதுக்கும் என்ன காரணம் என்ன தெரியுங்களா? மற்றவங்களுக்காக மெனக்கடுறது, மற்றவங்களுக்காக உழைக்கிறது, மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்கறது. இதனால மட்டும்தான் கடகம் கஷ்டப்படுது. இது இல்லைன்னு கடகராசிக்காரால மறுக்கவே முடியாது. அதே போல இவங்களே நினைச்சாலும் அந்த மனசை வந்து மாத்திக்க முடியறதில்ல. நினைக்குவாங்க, நம்ம இனிமேல் சுயநலமா இருக்கணும், அவங்களாம் இப்படி நடந்திருக்காங்கல்ல, அப்படி பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க, உணர்ச்சி வசப்படும், கோபப்படுவாங்க. ஆனா தனக்கு துரோகம் செஞ்ச, தனக்கு இழப்பை ஏற்படுத்திய அந்த ஒரு நபரே திரும்ப வந்து உதவி கேட்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் கூட தயங்காம, எப்பா சாமி நீ எல்லாம் என்ன ஒரு அதிசய பிறவி, நீ தெய்வமே இருந்தா கூட இந்த இடத்துல வந்துட்டு அது உதவி செய்யாது, கோவப்படும், ஆனா நீ எப்படி செய்யற அப்படின்னு நம்ம கேட்கக்கூடிய அளவுக்கு கடகம் வந்து எல்லாத்தையும் மறந்து உதவி செஞ்சுட்டு கம்முன்னு வந்துரும் இல்லையா? இப்படிப்பட்ட தெய்வங்களுக்கே மேலான குணம் கொண்ட கடகத்திற்கு சனி பகவான் மற்றும் சூரிய பகவான் இவங்களுடைய இணைவு புதன் பகவானுடைய வீட்டுல நடக்குது. அதனால நவ பஞ்சம யோகம் உருவாகுது. சாதாரண யோகம் இல்ல, ராஜ யோகம். இதன் காரணமா கடகராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது? மாற்றமா ஏற்றமா? உங்களுக்கு ரிசல்ட்டை சொல்லிட்டு நான் வந்து பதிவு தொடங்குறேனே. அதிர்ஷ்டங்க. அதாவது ஜோதிட ரீதியா எல்லா கிரகங்களுமே தொடர்ந்து வந்து நகர்ந்துகிட்டே இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொன்னா நவகிரகனுடைய தலைவன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 30 நாளுக்கு ஒரு முறை, அதாவது மாதத்துக்கு ஒரு முறை இடம் மாறுறது. அதை பொறுத்த வந்து தமிழ் மாதமே நமக்கு கணக்கிடப்படுது இல்லையா? அதே போல சந்திர பகவான் 2.5 நாள், புரியுதுங்களா? 2 நாள் 6 மணி நேரம்னு கரெக்டா சொல்லலாம். செவ்வாய் பகவானா 1.5 மாசம், 45 நாள்ல இருந்து ஒரு 60 நாள் எடுத்துப்பார். புதன் பகவானா 30 to 45. குரு வருஷத்துக்கு ஒரு முறை. சுக்கிர பகவானா 25 30 நாட்கள், அதாவது ஒரு மாசம். சனி பகவான் 2.5 வருஷம். ராகு பகவான் 1.5 வருஷம். கேது பகவானும் 1.5 வருஷம். ஸோ 18 மாதங்கள். ஓகேவா? ஸோ இப்படி ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில இடத்த மாத்திக்கிட்டே இருக்காங்க.
அந்த சமயங்கள்ல ஒரே ராசி கட்டத்துல 2-3 கிரகங்கள் இணைவதும் உண்டு. ஸோ அங்க ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்டத்துக்கு உரியவர் இருப்பார், ஒரு ஓனர் இருப்பார். அந்த சொந்த வீடுங்கிறது வந்து இப்போ கடகராசின்னு வச்சுக்கோங்க. கடகராசிக்கான ஓனர் யாரு? சந்திர பகவான். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றவர்களுடைய அதிபதிகள் வந்து இடம் மாறி அந்த இடத்துக்கு வர்றப்போ சில நேரங்கள் யோகங்கள் உருவாகும், சில நேரங்கள் பாதங்கள் உருவாகும். ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நவபஞ்சம யோகம் அப்படிங்கிறது கன்னி ராசியில இருக்கக்கூடிய ஆல்ரெடி அவருக்கு அதிபதி புதன், அந்த இடத்துல சூரிய பகவானும் சனி பகவானுடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. இதோட இந்த யோகத்தை ஏன் நம்ம இவ்வளவு பெருசா பேசுறோம் அப்படின்னாக்க, 30 வருடங்கள் கழித்து தாங்க அந்த சூரியனும் சனி பகவானும் சேர்ந்திருக்காங்க. இந்த சக்தி வாய்ந்த நவபஞ்சம ராஜயோகம் அப்படிங்கிறது 3 தசாப்தங்களுக்கு அப்புறம் உருவாகி இருக்கு. ஸோ இதனால கடகராசிகளுக்கு ஒளிமயமான வாழ்க்கை உருவாக போகுது. அது எந்தெந்த இடங்கள்ல சிறப்பான காலகட்டமா இருக்க போகுது, தொழில் எப்படி இருக்கும், வாழ்க்கையில சிறப்பான மாற்றத்தை அனுபவிக்க போறீங்களா, வேலை இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையும் தெளிவா பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில இந்த ராஜயோகத்தினால உங்களுக்கு பொருத்தமான வேலை கிடைக்கும். வேலையில இருக்கவங்களுக்கு மதிப்பு, மரியாதை, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். இதுவே சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா முடிக்கவே முடியாத வேலைகளை கூட இப்ப சரியா முடிக்கிறதுக்கு சிறந்த காலமா இருக்கும். உங்களுடைய தலைமைத்துவ திறன், நிர்வாகத்திறன் எல்லாமே வலுவா இருக்க போகுது. அதே போல பல்வேறு ஒப்பந்தங்கள் இருந்து லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளுமே அதிகம். புதிய வியாபாரத்தை தொடங்குவதற்குமே இந்த காலம் உங்களுக்கு சாதகமா இருக்கும். இதுல ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுதுங்க. இந்த ராஜயோகம்ங்கிறது உங்களுக்கு நேர்மறையான பலன்களை கொடுக்க போகுது. திடீர் பணவரவு, தொழில் வாழ்க்கையில வளர்ச்சி, புதிய பொறுப்புகளுக்கான வாய்ப்புகள், உடைய ஆபீஸ்ல நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் முடிவு கிடைக்க போகுது. கூட வேலை பார்க்குறவங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மேல் அதிகாரிகளே உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. நிறைய புதிய விஷயங்களை கத்துக்க போறீங்க. அதே நேரத்துல உங்களுடைய நிதிநிலை நல்ல வலுவா இருக்கிறதுனால பெரிய தொகையை சேமிக்க முடியும். குடும்ப வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட தரமான நேரத்தை செலவழிக்க போறீங்க. ஆரோக்கியமான உரையாடல்கள் வந்துட்டு கடகராசியுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட இருக்கும். கடந்த கால பிரச்சனை கூட இப்ப முடிவுக்கு கொண்டு வர போறீங்க. நவபஞ்ச ராஜயோகங்கிறது வாழ்க்கையில கடகராசிகளுக்கு பொற்காலத்தை அளிக்க போகுது. இந்த யோகம்ங்கிறது பல்வேறு விதமான விஷயங்கள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்க போகுது. எந்த வேலை வேணா பெண்டிங்ல நீங்க போட்டு வச்சிருக்கலாம். ஒரு வீடு கட்டுற வேலையா இருக்கலாம், இல்ல ஒரு தொழில் தொடங்குற வேலையா இருக்கலாம். ஏதாவது ஒரு வேலை இழுபறியா இருந்துச்சா அந்த வேலைகள் எல்லாமே இப்ப சிறப்பா செஞ்சு முடிச்சுப்பீங்க. குறிப்பா சட்ட சிக்கல்கள்ல இருந்து நிவாரணம் கிடைக்கும். இதோட வியாபாரிகளை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லாபங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே நேரத்துல வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகளும் ஊதிய உயர்வுகளும் இப்ப கிடைக்குங்க.
மேலும் குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கிறதுனால, நல்லிணக்கம் நிறைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய திட்டங்கள் எல்லாமே இப்போ நிறைவேறும். உழைச்சிக்கிட்டே இருந்தீங்க, உயர்வு இல்லை. ஆனா உழைப்புக்கேற்ற உயர்வும் வெற்றியும் இப்போ உங்களை தொடரப்போகுது. அதே போல காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை வந்து நம்பிக்கைக்கு உரியதாக மாறப்போகுது. உங்களுடைய மனைவி அல்லது காதலி உறுதியான ஆதரவு கொடுப்பாங்க. மொத்தத்துல நம்பிக்கையோட உற்சாகத்தோட நீங்க முன்னேறத்துக்கான சிறந்த நேரமா இந்த நவபஞ்சம ராஜயோகம் அமைய போகுது. இப்போ இந்த நவபஞ்சம ராஜயோகம் சொல்றியம்மா அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? நவ அப்படின்னா 9, அது 9ஆம் வீட்டின் அதிபதி 5ஆம் வீடு பஞ்சம அப்படின்னா 5ஆம் வீட்டின் அதிபதியோட நல்ல இடத்துல இணைவதனால உருவாகக்கூடிய ஒரு பெரிய யோகம் தான் இந்த நவபஞ்சம ராஜயோகம். இப்ப கன்னி ராசியில சனி அமைதி, தாமதம், கட்டுப்பாடு. சூரியனை பொறுத்த வரைக்கும் அதிகாரம், மதிப்பு. ஸோ இரண்டு பேருடைய இணைவுங்கிறது ஒரு அரிதான நிகழ்வு. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கன்னி உங்களுக்கு வந்து 3ஆம் பாவம். ஸோ 3ஆம் பாவம் அப்படிங்கிறது துணிவு, முயற்சி, உடன்பிறப்புகள் இது தொடர்பான இடம். சனி சூரிய பகவானுடைய இணைவுங்கிறது உங்களுக்கு இப்போ மன வலிமையை கொடுக்கும், அறிவுல வளர்ச்சி கொடுக்கும், தொழில முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய பெரும் சக்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. இதுல குறிப்பிட்டு நான் சொல்றேன், தொழில் மற்றும் வருமானத்தை சொல்றேன். புதிய பதவிக்காக காத்துட்டு இருக்கீங்க, பொறுப்புகளுக்காக காத்துட்டு இருந்தீங்க, தலைமை நிலைக்காக காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்க காத்திருந்த பதவி உயர்வு, பொறுப்புகள், தலைமை நிலைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல அரசாங்கம், நிர்வாகம், சட்டம் இது போன்ற துறைகள்ல நீங்க இருந்தீங்கன்னாக்கா கூடுதல் மதிப்பு மரியாதை கிடைக்கும். அதே போல வியாபாரம் செய்யறீங்க, ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, புதிய ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் இப்ப பெறுவீங்க. அதே போல நிதிநிலை, எந்த பேச்சு வந்தா என்ன, நம்ம எல்லாருடைய நினைப்பு எங்க இருக்குது? பண வரவு ஏதாவது கிடைக்குமா, இருக்கக்கூடிய கடனை வந்து நான் சமாளிச்சிருவேனா, என்னுடைய தேவைகள் வந்து பூர்த்தி ஆகுமான்னு யோசிப்போம் இல்லையா? அந்த வகையில நிதிநிலை ரீதியா வருமானம் சீரா உயரும். நீண்ட கால நிதி திட்டங்கள் இப்ப வெற்றி கொடுக்கும். சனி சூரிய பகவான் இவங்க இரண்டு பேருடைய சக்தியும் சேர்ந்து பழைய கடன் சுமைகளை முழுமையா அடைக்க உதவி பண்ணுவாங்க. அதே போல அறிவு மற்றும் திறமைகள், கலை, கல்வி, ஆராய்ச்சி, தத்துவம் இது போன்ற துறைகள்ல உங்களுடைய ஆர்வம், திறமை அதிகமாகும். தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க. உங்களுடைய பேச்சு திறன் மேம்படும். சமுதாயத்துல மதிப்பு மரியாதை உயரும். அடுத்த குடும்பம் மற்றும் உறவுகள் எப்படி இருக்கும்? உடன்பிறப்புகள், அது வந்து பெண்களா இருக்கலாம், ஆண்களா இருக்கலாம். சகோதர சகோதரிகிட்ட உங்களுக்கு உறவுங்கிறது வலுவா இருக்கும். பெற்றோர் மற்றும் மூத்தவங்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும். இதுல குடும்பத்துடைய மொத்த மரியாதையும் புகழும் உயர்வது உறுதிங்க. அடுத்து ஆன்மீகத்துல முன்னேற்றம். இந்த சனி பகவான் பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு எப்பவுமே சின்ன சின்ன சவால்களை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அந்த வகையில தியானத்தை கத்துக் கொடுப்பாரு, ஒழுக்கத்தை கத்துக் கொடுப்பாரு, பொறுமையை கற்பிப்பார். சூரிய பகவான் பொறுத்த வரைக்கும் ஆன்மீக பாதையை உங்களுக்கு வெளிச்சப்படுத்தி காட்டுவார். இதனால மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, நல்ல கர்ம பலன்கள் கிடைக்கும். இதுல கடகராசி கவனிக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, சனி சூரியனுடைய இணைவுங்கிறது சில சமயம் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கலாம். ஸோ இந்த நேரங்கள்ல பொறுமை அவசியம். சின்ன சின்ன தடை தாமதங்கள் வந்தாலும் அது எல்லாத்தையும் நீங்க ஈஸியாக சமாளிச்சிருவீங்க. அந்த தடைகளும் தாமதமும் கூட உங்களுக்கு வளர்ச்சிக்கான படிக்கட்டுகள்னு சொல்லலாம். அதே போல ஆரோக்கியத்துல சோர்வு. சூரிய பகவான் அப்படின்னாவே வெப்பம் தாங்க. உடல் சூடு அதிகரிக்குங்க. இதனால கடகராசி அதிகமா வந்துட்டு தண்ணி தண்ணி குடிக்கணும், சீரான உணவு எடுத்துக்கணும், யோகா பண்றது ரொம்ப அவசியம். சுருக்கமா சொன்னாக்க இந்த நவபஞ்சம ராஜயோகம் கடகராசிகளுக்கு முயற்சியால வளர்ச்சி, தொழில முன்னேற்றம், குடும்ப நன்மை, ஆன்மீக முன்னேற்றம், எல்லா விதங்களுமே நன்மைகள் உண்டாகும். இதோட பொறுமையோட உழைக்கிறீங்க அப்படின்னாக்கா அடுத்த 2-3 வருஷங்கள்ல வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள், மதிப்பு, மரியாதை, பேரு, புகழ் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? இன்னும் சொல்லப்போனா இந்த நவபஞ்ச ராஜயோகம் துவங்கக்கூடிய மாதத்துல இருந்து மனசுல துணிவு, தன்னம்பிக்கை, புதிய முயற்சிகள் தொடங்குவீங்க. வேலை தொழில புதிய திட்டங்களை உருவாக்குவீங்க. குடும்பத்துல உற்சாகம், உறவுகள் வலுவாகும். வியாபாரம் தொழில்லாம் வெளிநாட்டு தொடர்புகள் உருவாகும். உடன்பிறப்புகள் வழியில நல்ல செய்தி கிடைக்கும். அரசு மற்றும் அதிகாரப்பூர்வ விஷயங்கள்ல முன்னேற்றம் இருக்கும். இதுல அப்பப்போ கொஞ்சம் உடல் சோர்வு வரும், ஓய்வு எடுத்துக்கோங்க, அது ரொம்ப அவசியம். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்க காத்திருந்த பதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பணவரவு உயரும், சேமிப்பு அதிகமாகும். கல்வி, கலை, தத்துவம் இது தொடர்பான விஷயங்கள்ல ஆர்வமா இறங்குவீங்க. வெளிப்படையான பேச்சால மதிப்பு உயரும். சனி சூரியனுடைய சக்தி வந்துட்டு உங்களுக்கு தியானம், யோகாவால ஆர்வத்தை கொடுக்கும். நண்பர்கள் வழியில நன்மை, ஆதரவு கிடைக்கும். குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி நிலவும். எக்காரணத்தை கொண்டு கடகராசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கேர்லெஸ்ஸா இருந்துடாதீங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம். உடல் வெப்பம், அழுத்தம் இதெல்லாம் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு. தொழில் தொடர்பான முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. சொத்து, நிலம் தொடர்பான நல்ல வாய்ப்புகள் அமையும். அரசு வேலை, போட்டித் தேர்வுகள் முயற்சிகள்ல வெற்றி உண்டு. அரசாங்க உத்தியோகம் கடகராசி கண்டிப்பா உண்டுங்க, முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி பெரியவங்க கிட்ட வழிகாட்டுதல் கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். உறவுகள் வலுவா இருக்கும். வியாபாரத்துல விரிவாக்கம் ஏற்படும். புதிய முதலீடுகளுக்கான வாய்ப்பு அமையும். மன நிறைவு தரக்கூடிய நல்ல செய்திகள் உங்களை தேடிட்டு வரும். இதுல கடகராசிகளுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை, வெள்ளி, பச்சை, நீலம் இந்த நிறங்கள். அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய ரத்தினம் முத்து மற்றும் சந்திரகாந்தம். அதிர்ஷ்டகரமான நாள்னு பார்த்தோம்னாக்கா திங்கள். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு. ஸோ கடகராசிகளும் எக்காரணம் கொண்டும் செய்யவே கூடாது, தவிர்த்தே ஆகணுன்ற விஷயம் பார்த்தாக்கா கோபங்க, மன உறுதி இல்லாம இருக்கிறது. ஸோ இந்த இடத்துல சற்றுன்னு கோவப்படுறத விட்டுறணும். நமக்கு நல்லாவே தெரியும், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஏதோ பண்றாங்க, நம்மளை கோவப்படுத்தி ஒட்டுமொத்தமா நம்முடைய செயல்பாடுகளை தடுக்க நினைக்கிறாங்கிறது தெரியும். இருந்தாலும் அந்த சமயத்துல நம்மளால வந்து உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்த முடியறதில்ல. ஸோ அந்த இடங்கள்ல கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். மனசு வந்து உறுதி இல்லாம போயிடுது. ஈஸியா வந்து ஒருத்தவங்க நினைச்சா நம்ம மனசு வந்து உடைச்சிடலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் மன வலிமையை வந்துட்டு பெருசா நீங்க பார்க்க முடியாது. ஸோ மன வலிமையை நீங்க வந்து மேம்படுத்திக்கணும். அதனால தான் நான் சொன்ன முன்னாடி யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, அந்த மாதிரி. அதே போல மற்றவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க, உங்களை தப்பாவே பேசுனாங்கன்னா கூட அட போடா எனக்கு தெரியும் என்னை பத்தி அப்படின்னு நினைச்சிட்டு போங்க. ஆனா அவன் சொல்லிட்டானே எப்படி நம்மள சொல்லலாம், அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு தோல்வி நிச்சயம். அவங்களுடைய நோக்கமே உங்களை அழுக வைக்கணும், உங்களை வந்து கஷ்டப்படுத்தணும். நீ வருத்தப்பட்டா அவங்களுக்கு சந்தோஷம், அதுக்கு ஏன் நீங்க வாய்ப்பு கொடுக்குறீங்க, அதை மாத்திக்கோங்க. அதே போல திடீர்னு முடிவு எடுக்கிறது.
பொறுமை இல்லாம எடுத்தோம் கவுத்தோம் ஏதாவது ஒரு வேலையை செய்யறது, அதெல்லாம் இருக்கவே கூடாது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமை தான் ரொம்ப ரொம்ப அவசியம். இது இன்னைக்கு மட்டும் இல்லை, என்னென்னைக்கும் உங்க வாழ்க்கைக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. ஸோ பொறுமையா கடகராசி ஒரு விஷயத்துல வந்து இறங்குது செய்யுது அப்படின்னாவே அந்த இடத்துல அவங்களுக்கு வந்து வெற்றி வந்து உறுதி அப்படின்னு எழுதி வச்சுக்கலாம். ஆனா அவசரமா ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அவசரமா ஒரு வேலையை செய்யறீங்க, மற்றவங்களும் வந்து அவசரப்படுத்துறாங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஏதோ நமக்கு தப்பு நடக்க போகுதுங்கிறத நினைவில் வச்சுக்கோங்க. அதே போல கடன் வாங்கி செலவு செய்யறது, நீர் ராசினால அதிகமா செலவு செஞ்சுட்டே இருப்பீங்க, அதெல்லாம் வேணாம். ஒரு ரூபாய் இல்லாதப்பதான் நமக்கு அந்த கஷ்டம் தெரியும். செலவுனா கடகராசி வந்து ஆடம்பரமெல்லாம் செலவு பண்ணாது, மற்றவங்களுக்காக செலவு பண்ணும். மற்றவங்க ஆடம்பரமா இவங்களை வந்து பயன்படுத்திப்பாங்க. ஸோ அதனால நான் கடகராசிக்கு என்ன சொல்றேன்னா, உங்ககிட்ட 10 ரூபாய் இருந்தாலும் சரி, அதை மறைக்க பழகு, சேமிக்க பழகு, யாருக்கும் கொடுக்காத, புரியுதுங்களா? அதே போல உங்களுடைய ரகசியங்களை எல்லாருக்கிட்டையும் சொல்றதை தவிர்த்தே ஆகணும். கடகத்துக்கு வந்து பெரிய டிராபேக், பெரிய தோல்விக்கான காரணம், பெரிய கஷ்டத்துக்கான காரணமே இதுதான். யார்கிட்ட தன்னோட ரகசியத்தை சொல்லணுங்கிற ஒரு புரிதலே இல்லாம இருக்கீங்க. ஸோ என்ன பண்றேன்னா, திரும்பவும் சொல்றேன், ஒரு பேனா எடுத்து கூட நோட் பண்ணிக்கோங்க. கோவப்படாதீங்க, உணர்ச்சிவசப்படாதீங்க, யார் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க, புரியுதுங்களா? நல்லதே சொன்னா கூட உங்க மனசுக்கு என்ன படுதோ அதை பண்ணிட்டு போங்க. இதோட எந்த ஒரு முடிவும் திடீர்னு எடுக்காதீங்க, பொறுமை அவசியம், எதுலையுமே வேகம் காட்ட வேணாம். அதே போல கடன் வாங்காதீங்க, பண விஷயத்துல கராரா இருங்க, ரகசியத்தை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. சந்திர பகவான் பலமா இருந்துட்டா பரவாயில்ல, தப்பிச்சுப்பீங்க. அவரே உங்களுக்கு பலவீனமா இருந்துட்டா சோலி முடிஞ்சு. திடீர்னு உட்காந்து அழுற அளவுக்கு மன அழுத்தம் வந்துடும், மனசோர்வு வந்துடும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சரி கட்டணும் அப்படின்னா யோகா பண்றீங்களா, தியானம் பண்றீங்களா, என்ன வேணா பண்ணுங்க, பண்ணாம போங்க. ஆனா உடைய மனசை வந்துட்டு ஆன்மீக ரீதியா மாத்தி விட்டுடுங்க, புரியுதுங்களா? ஒரு தூய்மையான நீர் அது போய் சாக்கடையில கடக்கிறதுக்கு போகுது, அதை வந்து நம்ம மாத்தி வயலுக்கு மாத்தி விட்டாக்க அந்த தூய்மையான நீரால அந்த பயிர் வளர்ந்து நிறைய பேருக்கு உதவிகரமா இருக்கும் இல்லையா? அது போலதான் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்துல இறங்கிட்டா போதும், உங்களால பல பேருடைய வாழ்க்கை வெளிச்சமா மாறும், புரியுதுங்களா? ஃபர்ஸ்ட் ஆன்மீகத்துக்கு போயிட்டாவே நீங்க இன்னும் சிறப்பான ஆட்களா மாறிடுங்க. பொதுவாவே தெய்வீக குணம் கொண்டவங்க நீங்க. ஆன்மீகத்துல போயிட்டீங்கன்னாக்கா இன்னும் தெய்வ வாக்கு மாதிரி சொல்லிடுவீங்க. பொதுவே கடகராசிகள் வந்து இப்ப வந்து சொன்னாவே நிறைய விஷயங்கள் பளிச்சிருக்கும். இவங்களே வந்து தனிப்பட்ட முறையில யோசிப்பீங்க, என்ன அது நம்ம எங்கேயோ இது பார்த்த மாதிரி இருக்குது, இது ஆல்ரெடி நடந்த மாதிரி இருக்கே அப்படின்லாம் சொல்லுவீங்க, புரியல? வேணா நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த சமயத்துல கூட உங்களுக்கு ஒரு கனவு வருதுன்னா கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கனவு வந்து பலிக்கும். கடகத்துடைய கனவு வந்து பலிக்கும். ஏன்னா மனோகாரகன் சந்திரனுடைய ஆதிக்கம் கொண்டவங்க நீங்க. ஸோ அதனால கனவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சர்வசாதாரணமாலாம் வராது. நிறைய கற்பனை கலந்தவங்க தான். ஆனா கனவுகள் அப்படிங்கிறது பலிக்கூடிய அளவுக்கு ஆன்மீக ரீதியா ஆண்டவனுடைய அருளால் தான் அது வந்து உங்களுக்கு வரும். அதே போல கடகராசிகளுக்கு அதிர்ஷ்டம் தருகிற தெய்வங்கள்னு கேட்டாக்கா உங்களுக்கு மூல தெய்வமே அம்பிகை தான், பார்வதி காமாட்சி. அதே போல சந்திர பகவான்.
சூழ்நிலை அடிப்படையிலான தெய்வங்கள் பார்த்தாக்கா செல்வ வளத்துக்கு மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு செய்யுங்க. அதே போல ஆரோக்கியம் சிறப்பா இருக்குன்னாக்கா துர்கையை வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வலிமை வந்துட்டு மேம்படணும் அப்படின்னாக்கா சுடலை மாடசாமி ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யுங்க. கல்வி மற்றும் அறிவு சார்ந்த விஷயங்களுக்கு சரஸ்வதி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. அதே போல அனுதினமும் கடகராசி சொல்ல வேண்டிய மந்திரம் கேட்டாக்கா ஓம் சோம் சந்திராய நமக. இந்த மந்திரத்தை தினமும் 11 அல்லது 27 முறை கட்டாயம் சொல்லணும். இதனால மன அமைதி கிடைக்கும், ஆரோக்கியம் மேம்படும், செல்வ வளம் கூடும், நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ எழுதி வேணா வச்சுக்கோங்க. திரும்பவும் சொல்றேன், ஓம் சோம் சந்திராய நமக. நான் ஏமா தினமும் அந்த மந்திரத்தை சொல்லணும்னு கேட்கறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். போனுக்கு சார்ஜ் போடுற மாதிரி தான் கடகராசிகளுடைய சக்தி மேம்படுறதுக்கு இந்த மந்திரம் உதவும். நம்ம முன்னாடி சொன்னதா மன அமைதி, ஆரோக்கியம், செல்வம், நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கிறதுக்கு இது பேர் உதவியா இருக்கும். அதே போல நீங்க போக வேண்டிய கோவில்கள் திருமுல்லை வாயில் சோமநாதர் கோவில், இது வந்து சந்திர பகவானுடைய ஸ்தலம். அதே போல பிரசித்தி பெற்ற சந்திர ஸ்தலம்னு கேட்டாக்க திங்களூர் சந்திர பகவான் திருக்கோவில் கடகராசிகளுக்கு சிறந்த ஸ்தலம். அதே போல ஆன்மீகம் ஆரோக்கியம் சார்ந்ததுக்கு காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில், சிதம்பரம் நடராஜர் கோயில். இதோட சூரியன் சனி கடகராசியோட உறவு இப்ப வந்து எப்படி இருக்கு? கடகராசிக்காரர்களுக்கு சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் சிறு சவால்களை கொடுப்பார். ஏன்னா சூரிய பகவான் சிம்மராசியில உச்சம். இப்ப சந்திர பகவான் மற்றும் சூரிய பகவானுடைய உறவு அப்படின்னாக்க நாங்க ஜோதிட ரீதியா பிதா புத்ரா உறவுன்னு சொல்லுவோம். ஸோ கலவையான பலன்களை கொடுப்பார். நல்லதையும் பண்ணுவாரு, கொஞ்ச நேரத்துல வந்து அமைதியா இருந்துருவாரு, பாதத்தை கொடுக்க மாட்டாரு. அது மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அதே போல சூரியன் வந்து உங்களுக்கு அதிகார மதிப்பு கொடுக்கக்கூடியவர். இவரே ஈகோவை தூண்டு விடுவாரு, கோபத்தை கொண்டு வருவார், அதையும் பார்த்துக்கணும். ஸோ அனுதினமும் சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணாக்க இதை வந்து நம்ம சமாளிச்சிடலாம். அடுத்து சனி பகவான் கடகராசிக்கு வந்து பாதக மற்றும் சவால் தரக்கூடிய கிரகம். சூரிய பகவானாவது நீங்க நம்பிடலாம், சனி பகவான் நம்பவே முடியாது. சரிங்களா? அதனாலதான் அந்த அஷ்டம காலத்துல படாத பாடுபட்டுட்டீங்க. தூக்குல ஒண்ணுதான் தொங்கல, உசுரை மட்டும் தான் மாச்சிக்கல, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டீங்க. ஸோ இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூரிய பகவான் துணை நிற்கிறாரு. சந்திர பகவான் மீது சவாலை வந்து திணிச்சாலும் சனி பகவான் உங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பாரு. உழைப்பால உயர்வை அடையிறதுக்கான வாய்ப்பு கொடுப்பாரு. என்ன கொஞ்சம் உயர்வையும் உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன்களையும் மெதுவாக கொடுப்பாரு. ஆனா அது நிரந்தரமா இருக்கும், பயப்பட வேணாம். ஸோ சனி சூரிய பகவானுடைய இணைவு கடகராசிகளுக்கு ஒட்டு மொத்தமா மூன்றாம் பாவத்துல இருக்கிறதுனால மனதைரியம், தொழில் முன்னேற்றம், தலைமைத்துவம் இது எல்லாமே அதிகமாகும். பழைய தடை சவால்கள் எல்லாமே விலக போகுது. உறவுகள் தொடர்பான எல்லா விதமான செயல்பாடுகளையும் வலுவான நிலையை நீங்க பார்க்க போறீங்க. ஆரம்பத்துல கொஞ்சம் அழுத்தம் இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றி அடைய போறீங்க. சாதகமான இணைவு தான், உழைப்புக்கு பலன் உறுதி. ஸோ கடகராசி மறக்காம சந்திர வழிபாடு பண்ணுங்க. ஓம் சோம் சந்திராய நமக இந்த மந்திரத்தை அனுதினமும் சொல்ல மறவாதீங்க. இது வந்து வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மந்திரம். எழுதி கூட வச்சுக்கோங்க. இதோட உங்க ஜாதக கட்டத்துல சனி பகவான் எங்க இருக்காரு, சூரிய பகவான் எங்க இருக்காரு, புதன் பகவான் எங்க இருக்காரு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அந்த கட்டத்திற்கான பலன்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கப்படும். வாழ்த்துக்கள்.